பல்லடம் அருகே இருசக்கர வாகனத்திலிருந்து மயங்கி விழுந்து அடிபட்ட பெண். நடிகர் ரஞ்சித் செய்த நெகிழ்ச்சி செயல். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பொள்ளாச்சி சாலையில் அமைந்துள்ள காமநாயக்கன்பாளையம் பகுதியில் வசித்து வருபவர் சுப்பிரமணி மற்றும் அவரது மனைவி சித்ரா. இவர்கள் இருவரும் அதே பகுதியில் உள்ள நூல் மில்லில் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இருவரும் பணி முடிந்து இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு செல்லும் பொழுது வாகனத்தின் பின்புறம் அமர்ந்திருந்த சித்ரா திடீரென மயக்கம் ஏற்பட்டு வாகனத்தில் இருந்து சாலையில் சரிந்து விழுந்தார். இதில் அவருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டது. இந்நிலையில் அப்போது பொள்ளாச்சியில் இருந்து பல்லடம் நோக்கி காரில் சென்று கொண்டிருந்த நடிகர் ரஞ்சித் கீழே விழுந்த சித்ராவை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அவரை சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இருசக்கர வாகனத்தில் சென்றபோது மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்து அடிபட்ட பெண்ணை நடிகர் ரஞ்சித் மீட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அம்மா, ஜம்முனு எல்லாம்.
வண்டி இழுத்துட்டு வா.
ஒண்ணும் பண்ணாதுங்க, ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது.
வண்டி இழுத்துட்டு வா.
எந்திரிங்கம்மா.
ஓகே.
காது கூட கிளம்புறது காதுல போச்சு.
பாய் பாய். அம்மா, ஒண்ணு இல்ல. அப்படி பாருங்க, வந்துருச்சு. சாமி எல்லாம் காப்பாத்திட்டா விடுங்க.
ஆமா, கண்டிப்பா. அவ்வளவுதான் சாமி.
எல்லா சாமி வந்துருச்சு, வாங்க.
எந்திரிங்கம்மா, கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸாக போகிறோம். ஒன்றும் வேண்டாம்.
ஓகே, அது இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, ஒண்ணு இல்ல, சரியாயிடும்.
டேய்,
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு.
இருங்க, கொஞ்ச நேரம் ஆகட்டும் இருங்க. ஹெல்மெட்டு வேறு உள்ளுக்கு போட்டுருந்தீங்களா? அவ்வளோ காது கொஞ்சம் போத மாதிரி இருக்குங்களா?
உங்க கார்ல இப்ப ரத்தம் இருக்குதே.
அதனால விட்டு நாங்கள் உழுகிற போது நாங்கள் அப்படியே கிராஸ் ஆனாங்களா, அதனால தான் எடுத்துட்டு ஓடியாந்தாங்க. சரி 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 சரி, பரவாயில்ல.
இப்போ என்ன சொல்ற, வண்டி இருக்குது, ஆஸ்பத்திரி போயிடலாமா?
சரி.
ஏன்னா நீங்க அது நீங்க எப்படி அவங்க சுயநினைவு இல்லாம கஷ்டமாயிரும்ல.
ஆமாங்க, அதான் நல்லது. கண்டிப்பா கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அவருக்கு காலில் அடி இருக்குங்க, அவருக்கும் பரவாயில்ல.
கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதுதான் சொல்றேன், இறக்கி விட்டு வரலாங்க நீங்க. இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆ சரி. வண்டி வேணா
யார் யார் சாமி, எந்த வண்டியில போகுது சாமி?
அது எங்கேயும் படலைங்க.
அடியெல்லாம் இல்ல.
அடியில் இல்லை, அடியில் இல்லை, அப்படியே பில்லுக்கு உள்ளதாங்க தப்பிச்சிட்டாங்க. வலிக்குதா?
அப்பா, சரியாயிட்டீங்க, சரியாயிட்டீங்க. நீங்க பின்னாடி முட்டிக்கு நல்லா உட்கார வைக்க எப்படி உட்காருது? அவங்க கால் முட்டு கொடுத்துங்க, கால் முட்டு கொடுத்து
அந்த ஸ்கார்ப் கொஞ்சம் கழட்டி விடுங்க.
அப்படியே காலை மட்டும்
ஸ்கார்ப் கழட்டி விடுங்க. ஈரத்துக்கு அதுக்கும் ஈரம் கழுத்துல ஸ்கார்ப் கட்டி ஸ்கார்ப் கழட்டுங்க.
இல்லைங்க, கழுத்துல கழுத்துல
சித்ரா, இப்படி போலாமா?
இந்த
சித்ரா, அது காதுக்குள்ள பூச்சா போட்டு அப்புறம் பேச.
அண்ணா ரெக்கார்ட் பிடிச்சிக்கோங்கண்ணா. இல்லை, நான் தான் எடுக்கும். ஒரு நிமிஷம். ஆ ஓகே.
வண்டி வந்துருச்சு, ஆஸ்பத்திரி போய் சரி பண்ணிடலாம், சரிங்களா?
தங்கமே தங்கமே.
பவானி, வண்டி எடு. பயந்துக்காதீங்க, பயந்துக்காதீங்க. ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. சரி, நீ போறதுன போ. ஏய், நீ போறதுன போ.
அப்போ ஓகே, நல்ல வேலை. அனைவரும் இனிமையாக சந்திப்போம். பாவம்.